Dr.அம்பேத்கர் அவர்களின் 134ஆம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக மாதவரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இன்று சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 134ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழாவில் கொண்டாடி வரும் வேளையில் மாதவரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாதவரம் பேருந்து நிலையம் மற்றும் மாத்தூர் கேட், மாதவரம் புறநகர் பேருந்து நிலையம் ஆகிய இடங்களில் அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை முன்னாள் பால்வளத்துறை அமைச்சர் திருவள்ளூர் மாவட்ட செயலாளருமான மாதவரம் மூர்த்தி அவர்கள் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். மாத்தூர் கேட் பகுதியில் அமைந்துள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அவருடன் மாதவரம் பகுதி செயலாளர் கண்ணதாசன், வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் தமிழரசன் மற்றும் அதிமுக நிர்வாகிகள், ஆட்டோ ஓட்டுநர் சங்க நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.